திரு ஸ்ரீகாந்த் கருணேஷ், உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் பாஜக இருக்கிறது. பத்து ஆண்டுகளுடைய ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்வதை தவிர்த்துவிட்டு இன்னமும் நீங்கள் வாக்குறுதிகளே கொடுத்து கொண்டிருப்பது எந்த வகையில் ஏற்புடையது என்பது ஒன்று. வாக்குறுதிகளை கடந்து ஒரு கட்டத்தில் இன்றைக்கு அவதூறை பாஜக கையில் எடுத்திருக்கிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டை உங்கள் மீது முன்வைக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த தேர்தல் வந்து குறிப்பா சொல்லப்போனா அடுத்த பிரதமர் யாருங்கிறத மக்கள் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப தீர்மானமாகவும் இருக்கிற ஒரு தேர்தல். அது பாரத பிரதமர் மோடி அவர்கள் சரித்திர சாதனையாக மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக நாங்கள் மிகவும் நம்புகிறோம். அதுல எங்கள் சாதனைகள் வந்து ரொம்ப வெளிப்படையா இருக்கு. இன்னும் சொல்ல போனா எங்களுடைய ஊடகத்திலே கூட பயனீட்டாளர்கள் யார் யாரெல்லாம் பயன் பெற்றவர்களோ அவர்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் நிறைய பதிவு செஞ்சிருக்கோம். இந்தியா முழுக்க வந்து ஜல்ஜீவன் திட்டமாகட்டும், இலவச வீடு கட்டும் திட்டமாகட்டும், மக்கள் எந்தெந்த திட்டத்திலெல்லாம் பயன் பெற்றார்கள் அவங்களோட அவங்களோட அனுபவ பகிர்வு கூட நாங்கள் பகிர்ந்திருக்கோம். இந்த அளவு யாரும் முன்னெடுத்ததில்லை. அதனால எங்களுடைய திட்டங்கள் வந்து மக்களை முதன்முறையாக நேரடியாக, இப்ப இன்னும் சொல்லப்போனா பினான்சியல் அசிஸ்டன்ஸ் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதாகட்டும், மகளிருக்கு கொரோனா நேரத்துல கொடுத்த ஐநூறு ரூபாய் ஆகட்டும், இது எல்லாமே வந்து நேரடியா அவங்க வங்கி கணக்கில் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. நடுவில் யாரும் இடைத்தரகர்கள் இல்லை, அவங்களுக்கு யார்ட்டையும் போய் கால் கடுக்கு நிற்க வேண்டியதில்லை, யார்ட்டையும் அனுமதி பெற வேண்டியது இல்லாம அரசின் திட்டங்கள் நேரடியாக மக்களின் இல்லத்துக்கு சென்று சேரும் வகையில் மிக துல்லியமாக இதெல்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதனால மக்களுக்கு வந்து மிக மிக ஒரு மோடி அவர்கள் மேல வந்து ஒரு மிகப்பெரிய நல்லெண்ணம். பத்தாண்டு கால ஆட்சியில விரல் நீட்டி சொல்லக்கூடிய ஒற்றை குற்றச்சாட்டு இல்லாம இந்த அளவு வந்து செல்ஃப்லெஸ்ஸா தன்னலம் இல்லாமல் ஒரு சிறப்பான ஆட்சியை அவர் நடத்தி இருக்கிறார். அதனால எங்களுக்கு வந்து எங்க திட்டங்கள் எல்லாமே மக்களை சென்று சேர்ந்தடைந்து இருப்பதால அது இன்னொரு முறை விளக்கி சொல்லணும் இல்லை. ஆனா மிக தெளிவாக நாங்க வந்து ஒவ்வொரு முறையும் எங்க திட்டங்களையும் எடுத்து சொல்லி கொண்டுதான் இருக்கிறோம். பிரதமர் தமிழகத்துக்கு வந்திருந்தப்ப கூட அந்த திட்டங்களை எல்லாம் ஒவ்வொரு கூட்டங்களையும் எடுத்து சொன்னார், சொல்லாமல் இல்லை. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம்,
தற்போது கூட பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை வெளியிட்ட பொழுது மோடியின் கேரண்டி உத்தரவாதம் என்று வெளியிட்டீங்க. ஆனால் கடந்த நீங்கள் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாத சூழலில் புதிய வாக்குறுதிகளை எப்படி நம்புவது? எப்படின்னா ரெண்டரை கோடி பேருக்கு வேலை, குறைந்தபட்ச ஆதார விலை விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு, வெளிநாட்டிலிருந்து கருப்பு பணத்தை மீட்பது உள்ளிட்டவற்றெல்லாம் நீங்கள் சொன்னீங்க, ஆனால் செய்யவே இல்லை. தேர்தல் பிரச்சாரத்திற்காக மட்டுமே அதை பயன்படுத்துறீங்கன்னு சொல்கிறாங்க.
இது அப்படி இல்லை. இப்ப நீங்க குறிப்பிட்ட இப்ப ஒரு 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 உதாரணத்துக்காக வேலை வாய்ப்புன்னு எடுத்துக்குவோம். இப்ப நீங்க சொன்னதுல நாங்க வந்து குறிப்பிட்ட என்னென்னலாம் மக்களுக்கு திட்டங்கள் செய்யறோமோ அதுல வந்து முழுக்க முழுக்க அதை எல்லாமே செஞ்சு காட்டிய ஒரே அரசு மோடி அவர்களின் அரசு. உதாரணத்துக்கு ஆர்டிகல் த்ரீ செவன்டி நடக்கவே நடக்காது, நாங்க ராமர் கோயில் பிரச்சனையை தீர்ப்போம்னோ தீர்த்தோம். இந்த மாதிரி அடுத்த முந்தைய அரசுகள் எல்லாம் தொட தயங்கிய பல்வேறு விடயங்களை, முத்தலாக் பத்தி சொன்னாங்க, அதெல்லாம் யாருமே பயந்தாங்க, அதெல்லாம் தொட்டா ரத்த ஆறு ஓடும், நாட்டில் கலவரம் வெடிக்கும் அப்படின்னு எல்லாம் சொன்னதெல்லாம் வந்து மிக துல்லியமாக திட்டமிட்டு மிகச் சிறப்பாக மக்களுடைய எல்லாருடைய அமைதியான தீர்வுகள் எல்லாம் கண்டிருக்கோம் நம்ம. அதனால இந்த வேலை வாய்ப்பு பிரச்சனை வந்து ஒரே நிலையில ஒரே நிமிஷத்துல மந்திரத்தால தீர்க்கக்கூடிய பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம எந்த அளவு வேலை வாய்ப்பு உருவாகுதோ அந்த அளவு மக்கள் பெருக்கமும் நமக்கு உருவாகிக்கிட்டே இருக்கு. எந்த எந்த விகிதாச்சாரத்தில் நம்ம உருவாகுறோமோ. நல்லா நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கு இணையத்துல எங்க வேணா பார்க்கலாம்.
இல்லை, பத்தாண்டு காலம் ஒரே ஆட்சி, ஒரே பிரதமர், தொடர்ந்து பத்தாண்டு காலம் என்பது ஒரு நீண்ட கால வாய்ப்பு இல்லையா? இதுக்குள்ள கூட செய்ய முடியலன்னா எப்படி? ஏன்னா ஐஎல்ஏவுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறையினுடைய ஆய்வறிக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி மூன்று சதவீத இளைஞர்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். வேலை வாய்ப்பின்மை ஒரு மிக பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதைத்தான் ராகுல் காந்தி முன் வச்சிருக்காருல, முப்பது லட்சம் பேருக்கு நாங்கள் வேலை உடனே கொடுப்போம்னு.
அது
அது போன்ற வாக்குறுதி என்ன கொடுத்துருக்கீங்க?
அதாவது அதாவது வேலை வாய்ப்புன்னா நீங்க அரசு வேலையை மட்டும் குறிப்பிட்டு சொல்றீங்க போல இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து வேலைக்கு ஆள் கிடைக்காத நிலைமைதான் இந்தியா முழுக்க இருக்கு.
ஆமாம், அரசு வேலை தான் சொல்லியிருக்காரு.
வேலைக்கு ஆள் கிடைக்காதனாலதான் வடநாட்டுல இருந்து எல்லாரும் இங்க வேலைக்கு வர்றாங்க. அதனால நம்ம ஊர்ல வந்து அந்த வேலைகளுக்கெல்லாம் ஆள் இல்லை. இன்னும் சொல்ல போனா அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டுக்குன்னு ஒரு ஒரு இண்டெக்ஸ் இருக்கு. அது வந்து இந்திய அளவுல வந்து அந்த இண்டெக்ஸ் வந்து கடந்த ஓராண்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு சதவீதம் குறைந்திருக்கு வேலை வாய்ப்பு. இன்னைக்கு ஏழு புள்ளி நான்கு சதவீதமாக அது குறைந்திருக்கிறது. அப்பனா வேலை வாய்ப்பு வந்து எல்லாருக்கும் கிடைத்து கொண்டிருக்கிறதுங்கிறது தான் அர்த்தம்.
ஆனால் எல்லாருக்கும் கிடைச்ச ஏன் வட மாநிலங்கள்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க?
அன்எம்ப்ளாய்மெண்ட் இண்டெக்ஸ்
அப்போ தமிழ்நாடு தான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை வாரி கொடுக்குற இடத்துல இருக்கா?
அப்படி இல்லை, தமிழ்நாட்டுல அந்த மாதிரி பணிகளுக்கான ஆட்கள் இங்க இல்லை. இங்க எல்லாமே வந்து வல்லுநர்களாகவும் நிபுணர்களாகவும் வெளி மாநிலங்களுக்கு பெரிய வேலைகளுக்கு போறதுனால சிறிய வேலைகளுக்கு இங்க ஆள் கிடைக்கல. இது வந்து யதார்த்தமான உண்மை. ஒரு கட்டுமான பணிக்கோ ஒரு சாலை பணிக்கோ இதுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய ஆட்கள் கிடைக்கல. எம்ஜிஆர்என்ஏ ஸ்கீம்ல கிராமப்புறத்துல இருக்கிறவங்க எல்லாம் இதுக்காக வந்தாங்க நகர்ப்புறத்துக்கு, அவங்களுக்கு சில வேலை வாய்ப்புகள் கிடைக்குது. அதனால இந்த மாதிரி சிறிய பணிகளுக்கு வெளியில இருந்து பல்கா ஆட்கள் தேவை.
வல்லுநர்களை உருவாக்குவதில் தமிழ்நாடு முன்மாதிரியாக இருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
அது வந்து முன்மாதிரியா இருக்குன்னாங்க. This is automatic. இங்க வந்து இன்னைக்கு நேரத்துல நீங்க வந்து தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா தமிழகம் எப்பவுமே வந்து இந்த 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 சமுதாய தமிழ் சமுதாயமே கல்வியிலையும் மற்ற இலக்கியத்திலையும் எல்லாத்துலயுமே கொஞ்சம் சிறப்பு வாய்ந்த சமுதாயம். அதனால இது this is automatic. எல்லாருமே வந்து நல்லா படிச்சு முன்னுக்கு வந்து செய்யணுங்கிறது தன்னிறைவு பெற்ற மாநிலம், நல்ல வகையில வளர்ச்சியில வளர்ச்சியை நோக்கி தொழிலும் மற்றதுலையும் நடந்து கொண்டிருக்கல, மாற்று கருத்தே இல்லை அது.
சரி
பட் இது வந்து ஆட்டோமேட்டிக். அது இது வந்து
சரி, தொடர்ந்து பேசலாம். நம்ம அடுத்த சுற்றுலத்தை விரிவாக தொடர்ந்து பேசலாம் சார். திரு இனியன் சார் சொல்ல வந்தா சொல்லிடுங்க, சொல்லிடுங்க சொல்லிடுங்க
இல்ல நான் பதில் ஒரே ஒரு கருத்து நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப வந்து ராகுல் காந்தியோட ஒப்பிட்டு நீங்க சொன்னதுக்காக நான் விளக்கம் நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு, சுருக்கமா சொல்லிடுறேன்.
சொல்லிடுங்க.
அதாவது இது எந்த விதமான தாக்குதல் பிரச்சாரமோ வெறுப்பு பிரச்சாரமோ மற்றதோ இல்லை, ஆனா சில விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் செய்ய வேண்டிய கடமை எங்க கட்சியின் தலைமைக்கு இருக்கு. இன்றைக்கு அவர் வந்து எங்க கட்சியின் தலைவர், பாரதத்தின் பிரதமராக இருப்பவர், நாங்க பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தி இருக்கிற ஒரு தலைவர். அவர் வந்து எந்த இடத்துலையும் போகும்போது அவர் இந்த சில பிரச்சாரங்களையும் இப்ப இப்ப அவர் சொல்றதுல வந்து ரெண்டு விஷயங்கள் நீங்க குறிப்பிட்டு உங்க தலைப்பிலேயே கொடுத்திருக்கீங்க. ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ள வந்து அவர் கிட்டத்தட்ட எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு தரப்போறாங்கன்னு முப்பது லட்சம் பேருக்கு
முப்பது லட்சம் பேருக்கு காலி பணியிடங்கள், காலி பணியிடங்களை நிரப்பிடுவோங்கிறார்.
நிரப்பிடுவோங்கிறாரு. அதை வந்து ஒரே மாதத்துக்குள்ள அவங்க துல்லியமா பண்றாங்க. எல்லா மகளிருக்கும் ஒரு லட்சம் ஒரு
அதுக்கு இன்னொரு பொருள் இருக்கு. இந்த முப்பது லட்சம் பணியிடங்களை நீங்க நிரப்பாம விட்டு வச்சிருக்கீங்க அப்படிங்கிற பார்வையிலும் எடுத்துக்கலாம்.
கேளுங்க கேளுங்க அது அதெல்லாம் எல்லாம் சாத்தியம் அப்படிங்கிறது நமக்கே பொது அறிவு உள்ள எல்லாருக்கும் தெரியும்.
ஆட்சியில் இருக்கிற அரசு செய்யலைன்னு கூட எடுத்துக்கலாம்.
ஒரே ஒரு லட்சம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்க போறேங்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? இந்தியாவோட மொத்த வருமானமும் இவங்க கூட கொடுக்கக்கூடிய ஒரு லட்சமும் ஒன்றாக இருக்கும்போது அப்ப
பாஜகவும் மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதி ஆக்குவோம்னு சொல்லியிருக்கீங்களே, லட்சாதிபதி அக்காவா ஒரு திட்டம்
அது நாங்க நாங்க அவங்களுக்கு தொழில் முனைவோர்களாக உருவாக்குவோங்கிறோம். அவங்களுக்கு தொழில் தொடங்க வாய்ப்புகளை உருவாக்கி தருவோம். அவங்களுக்கு நாங்க மீன் பிடிக்க கத்து தரோங்கிறோம். இலவசமா நாங்க உங்க வீட்டுக்கு தரோம்ல. இன்னும் ஒரு உதாரணத்துக்கு போனா தமிழக அரசு மிக தெளிவாக சொல்லுது, மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் தர்றோம். நாங்க அவங்களால தரவே முடியல. நாங்க டேட் சொன்னோமா, நேரம் சொன்னோமா, காலம் சொன்னோமா, தரேன்னு தானே சொன்னோம், எப்போன்னு சொன்னோம்.
கிட்டத்தட்ட ஒன்னேகால் லட்சம் பேருக்கு கொடுத்துருக்காங்களே சார். நடைமுறையில் இருக்க நடைமுறையில் ஒன்னேகால் கோடிக்கு மேலே கொடுத்துருக்காங்களே.
நடைமுறையில உரிமை தொகை கூட எல்லா மகளிருக்கும் பெண்ணா பிறந்த எல்லாருக்கும் தர்றேன்ன உரிமை தொகை இன்னைக்கு உதவித்தொகையாக மாறிவிட்டது. உரிமை தொகை உதவி தொகையாக தகுதி உள்ளவர்களுக்கு மட்டும் தரப்படுகிறது.
பேசுவோம், நம்ம மக்களவை தேர்தலுக்கு வந்துருவோம், பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்.
அதனால
நம்ம அடுத்த விரிவாக பேசுவோம். ஸ்ரீகாந்த் குறுக்கிட்டீங்க, சுருக்கமா.
ராபர்ட் சார் பேசினப்ப நிறைய அடிச்சு விட்டாரு. அதுல வந்து ஜாதிவாரி கணக்கெடுக்குன்னு சொன்னாரு. கணக்கெடுப்பு ஏன் வெளியிடலனாரு.
ரெண்டு பேருமே அதை சொல்றீங்க, யார் அடிச்சு விடுறான்னு மக்கள் பார்த்துக்கட்டும்.
இல்ல இல்ல அவர் அது ரைட்டு. அவர் அவர் சொன்னதுல அந்த கணக்கெடுப்பு அவங்க தானே காங்கிரஸ்ல எடுத்தாங்க. அவங்க ஆட்சியிலேயே அதை வெளியிடவே இல்லையே. அவங்க ஏன் அதை நிறுத்தி வைக்கிறாங்க?
ரிலீஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருந்தது
அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்து பாஜக வந்து பத்து வருஷம் ஆச்சு சார்.
அதாவது அவங்க அவங்க கணக்கெடுப்பு நடத்தி அவங்க நிறுத்தி வைப்பாங்க, அதை நாங்க வெளியிடணுமா?
சார்? டேட்டா கலெக்ட் பண்ணது நாங்க,
அவங்க ஏன் வெளியிடலங்கிற காரணத்தை முதல்ல அவங்க சொல்லட்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு இங்க மட்டும் இல்ல, கர்நாடகாலையும் எடுத்தாங்க, அங்கேயும் நிறுத்தி வைக்கிறாங்க.
அது சர்வே, சென்சஸ் அல்ல, அது சர்வே.
அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு இவங்களுக்கு ரிசர்வேஷன் எல்லாமே பிரிவினைவாதத்தை உருவாக்கவும் பதட்டத்தை
ஓ ரைட், எதிர்பார்த்தது இது
சரி பேச.
உருவாக்கவும்.
எதிர்பார்த்தது.
தம்பி தம்பி ஹபீஸ் வந்து ரொம்ப உற்சாகமா பேசினாரு. நான் அவர்கிட்ட சில கேள்விகள் முன்வைக்கிறேன். எழுபத்தி ஐந்து வயதுல வந்து எங்க பிரதமர் ரிட்டையர் ஆகணும்ன்றாரு. வித் ஆல் டியூ ரெஸ்பெக்ட் நான் சொல்றேன், அவர் மேல இருக்க மதிப்போட சொல்றேன், தொண்ணூறு வயதுக்கு மேல கலைஞர் இருந்தார் இல்லையா, ஆட்சி செஞ்சார் இல்லையா, அவர் சொந்த மகனை கூட அவர் பொறுப்பு கொடுக்கல இல்லையா?
ஏன் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஸ்ரீகாந்த் கருணேஷ் சார், நீ நீங்க கேக்க நான் பேசுனதை முழுசா கேளுங்க.
அவர் வந்து அதை வந்து பெரிய பொறுப்புக்கு வரவிடாம தடுத்து தானே வச்சிருந்தாரு. அப்ப அதை ஒத்துக்கிறாங்களா? அப்ப இளைஞர்களுக்கு அவர் தடையாக இல்லையா?
இதே என்ன ஏங்க இப்படிதான் பாஜகவுடைய தேர்தல் பிரச்சாரமும் இப்படிதான்.
எந்த முகத்தை வச்சு பேசுறாங்க? தனக்கு வந்தா தக்காளி சட்னி, அடுத்தவங்களுக்கு வந்தா ரத்தம், அப்படி மாத்தி மாத்தி எனக்கு வந்தா ரத்தம், உனக்கு வந்தா
இல்ல இல்ல
இல்ல
தக்காளி சட்னின்னு சொல்ற கதை மாதிரி இருக்கு.
ஸ்ரீகாந்த் கருணேஷ் சார், ஒரே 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 நிமிஷம் நிறுத்துங்க,
அவர் ஹபீசுல்லா சொன்னது நீங்க
ரெண்டாவது விஷயம், இல்ல இல்ல
எனக்கு வாய்ப்பு,
தவறா புரிஞ்சுக்கிட்டு சொல்றீங்கன்னு
நான்
ஒரே நிமிஷம் எனக்கு வாய்ப்பை
சொல்றாரு.
சொல்லிடுறேன், நான் நீங்க சொல்றப்ப நான் குறுக்கிடல, என்ன பேச விடுங்க
கொடுங்க, எனக்கு ஒரே நிமிஷம் வாய்ப்பை கொடுங்க.
ம்
ஹபீஸ், என்ன பேச விடுங்க, அப்புறம் மொத்தமா
இல்லைங்க, நீங்க தப்பு
முடிங்க.
சொல்லுங்க.
தப்பா பேசுறீங்க.
அடுத்த விஷயம் சொன்னாரு பாகிஸ்தான் சீனான்னு.
நான் பேசாததெல்லாம் தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க.
பாகிஸ்தான் இல்ல, எல்லா நாடுகளும் இன்றைக்கு இந்தியாவை பார்த்து பயந்து போய் உட்கார்ந்துருக்காங்க.
பாஜக எப்படி காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுதோ அந்த மாதிரி நான் பேசுனதை தப்பா பேசிட்டு இருக்கீங்க.
ஒரு நிமிஷம், நான் பேசின பிறகு சொல்லுங்க, உங்க பதில சொல்லுங்க. நான்
சரி
நான்
பேசின பிறகு உங்க பதில சொல்லுங்க. ஒரு நிமிஷம், உங்களுக்கு தான் நான் அருமை பொறுமையா உங்களுக்கு கேட்டுட்டு சொன்னேன்.
வாங்க வாங்க,
அடுத்த விஷயம் சொல்றாரு, ஓடி போன மோடி ஓடி போன லலித் மோடியை உங்களால் பிடிக்க முடியல, மல்லையாவை பிடிக்க முடியலங்கிறாரு.
சார், நீங்க முதல்
செந்தில் பாலாஜியோட சகோதரர் ஓடி போயிருக்காரு, எங்க இருக்கிறாருன்னே தெரியல, அவரை பிடிக்க முடியல இந்த அரசு.
அது இடி தானே பிடிக்கணும்.
சார் சார் அது
ஆர் இவங்க பிடிக்க விரும்பல.
இந்த அரசு தான் இடிக்கு யார் சார் பண்ணணும்?
எந்த வழக்கு சார்?
எங்க இருக்காருன்னு தெரியல, லுக் அவுட் நோட்டீஸ்லயே இருக்காரு.
யார் வழக்கு சார் அது? பேசலாம், சரி பேசலாம் சார், பேச இல்லை சரி ம் நேரம் இல்லை, அடுத்து
அவரை இவங்க அதாவது ஏழை
ஒரே ஒரே
போவோம்
ஏழ்மையை பத்தி பேசுறாரு, ஏழ்மை பத்தி சொல்றாரு.
எனக்கு எனக்கு ரெண்டு
காங்கிரஸ் அரசோட இந்திரா காந்தி அம்மா காலத்துல இருந்து ஏழ்மை ஒழிப்பு வறுமை ஒழிப்பு தான் அவங்க திட்டமே. இவங்க வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் அவங்க கூட சேர்ந்து கூட்டணியில இருக்காங்க.
ஒரே நிமிஷம்
இவங்க ஆட்சி பொறுப்புல இருந்திருக்காங்க. என்ன செஞ்சாங்க ஏழ்மை ஒழிக்க? இன்னை வரைக்கும் ஏழைகளை ஏழைகளாக இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் வாங்குறதுக்கு ஏழைகளா வச்சிருக்காங்க ஓட்டு காசுக்கு. அதனால அவங்கள முன்னேற்ற வேண்டிய எண்ணமோ கவலையோ இல்லை.
பே சார் பேசலாம், நம்ம
ஏழ்மை ஒழிப்பு பத்தி அவங்க
ஒரே
நேரம் இருக்கு, அடுத்து பேசலாம்.
எப்படி?
நிமிஷம் இல்ல இல்ல
திரு திரு ஸ்ரீகாந்த், உங்களுக்கான நேரம், குறுக்கீடு இல்லாமல் தொடருங்க சுருக்கமா.
அதாவது இப்ப முதல்ல வந்து இப்ப சகோதரர் செந்தில் வந்து மிகப்பெரிய பொய்யை உண்மை போல எல்லாரும் முன்னாடியும் சொல்லியிருக்கார். ஆதாரம் இருக்குன்னு ஒரு பொய் சொல்லியிருக்கிறார். ஆனா பிரதமர் பேசினது ஆதாரத்தோட தெளிவாக பேசியிருக்கிறார். அவங்க டைவர்சிட்டி
அந்த ஆதாரம்
சார்
கமிஷன்
தான் கேட்கிறோம்.
மகேஷ் ப்ளீஸ் ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க.
உருவாக்கி
இல்ல இல்ல நான்
காமிங்க, இப்ப காமிக்கிறேங்க.
டைவர்சிட்டி
சரி
அவர் என்ன பொய்ன்னு சொல்லும்போது
கமிஷன்
சரி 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 பேசட்டும் பேசட்டும்
அமைதியா இருந்தேன். இல்ல இல்ல ஒரு நிமிஷம், இல்ல இல்ல
பேசித்தானே இருக்கு, என்ன
பேசட்டும்.
பேசிட்டு
குறு
பேச விட்டா தானே ஆதாரம் வர முடியும்.
ஆதாரத்தை காட்டிடணும்.
ஆதாரத்தை கேட்டாச்சு.
நான் தானே ஆதாரம்
ரைட், கேளுங்க.
நீ உங்க ம்
தரேங்கிறேன். டைவர்சிட்டி கமிஷன் என்பதை உருவாக்கி ஒவ்வொரு தனியாருடைய சொத்துக்களையும் ஒவ்வொரு தனியார் நிறுவனங்களின் சொத்துக்களையும் நாங்க வந்து கணக்கெடுக்க போறோங்கிறாங்க.
எங்க இருக்கு?
கணக்கெடுத்து அதை வந்து அவங்க அவங்களோட அவங்களுடைய தேர்தல்
என்கிட்ட போன்ல இருக்கு, தமிழ்ல இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு.
சார் அது இல்லை இல்லை
அறிக்கையில பாத்தீங்கன்னா எட்டாம் பக்கமும் ஒன்பதாம் பக்கமும் ரொம்ப தெளிவாக ரொம்ப தெளிவாக சிறுபான்மையினருக்கு என்னென்னலாம் கொடுக்க போறோம்ன்றது சொல்லியிருக்காங்க.
சார், தாலி, இந்துக்களின் தாலியில் இருக்கக்கூடிய தங்கத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பார்கள் என்று சொன்ன வரியை நீங்க காட்டணும் சார்.
அதுல தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நாங்க வந்து பிரிச்சு கொடுக்க போறோங்கிற நீ அவங்களே பார்க்கணும்.
சார் அது
ராபர்ட் இதை
சார்
ரெண்டாயிரத்தி ஆறுல சொன்னதுக்கு அதுக்கு ஒரு
மறுக்கட்டும். அதை
இல்ல இல்ல
மறுப்பு பதிலும் கொடுத்துட்டாங்க.
இதைத்தான் இதைத்தான்
அது முடிஞ்சு போன விஷயம்.
இல்ல இல்ல சார்,
ரெண்டாயிரத்தி ஆறுல மன்மோகன் சிங் பேசினாரு.
முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை அதை மீண்டும் சொல்லிட்டு இருக்கீங்க. அது ஏற்கனவே நம்ம விவாதிக்கப்பட்டது தான். நிறைய நிறைய விவாதங்கள்ல இது பேசியிருக்கோம்.
விவாதிக்கப்பட்டதுதான். அதனாலதான் சொல்றேன், அது அது ஒரு இன்ஃபரன்ஸ்,
ரெண்டாயிரத்தி
நீங்க நீங்க
அது ஒரு இன்ஃபரன்ஸ் மிக தெளிவாக
ஆறுல அப்போதைய பிரதமர் சொன்னதுக்கு
ஆதாரத்தை காட்டுங்கன்னா அதை விட்டுட்டு
துல்லியமாக
அடுத்த நாளே ஒரு
சமாளிச்சு.
தெரிகிறது, மிக துல்லியமாக தெரிகிறது.
விளக்கத்தையும் அவங்க கொடுத்துட்டாங்க. திரும்ப நீங்க முத நாள் சொன்னதே சொல்லிட்டு இருக்கீங்க.
அதனால அதான் சொல்றேன். ரெண்டாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் அவர் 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 பேசுறப்ப சொல்றாரு, பாகிஸ்தானை பார்த்து பயப்படல, சீனா வந்தா பயப்படுறாங்கன்னு. பாகிஸ்தானை பார்த்து இன்னைக்கு மணிசங்கர் ஐயர் என்ன சொல்லியிருக்காரு, அணுகுண்டு வச்சிருக்காங்கன்னு அலறாரு. இவங்க வந்தா நாடு பாதுகாப்பா இருக்க போகுது.
மணிசங்கர் ஐயர் யாருங்க அவரு? இல்ல மணிசங்கர்
அதனால இன்னைக்கு உலக
காங்கிரஸ் கட்சியில முன்னாள் எம்பியா இருந்தவர்.
இல்லையே அவரு.
நாடே உலக நாடே உலக நாடே இந்தியாவை பார்த்து பெருமைப்படுகிற அளவுக்கு
இல்ல எனக்கு என்னன்னா, நான் எட்டாவது பக்கம் கையில போன்ல இருக்கு, நீங்க எந்த
இல்ல,
இந்தியா உயர்ந்து
பாயிண்ட் சொன்னீங்கன்னு
அது பேசணும்,
கொண்டிருக்கிறது.
சொன்னீங்கன்னா
ப்ளீஸ் ஃபிக்ஸ்
சரி
நான் வந்து
பண்ணணும்.
இந்தியா
தெரிஞ்சுக்கிறேன்.
அவரு
சரி சரி
பொருளாதாரங்கள்
அவர் அவர்
இல்ல
சரி
வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுங்க.
இல்ல போற போக்குல
என்னுடைய கருத்தை நான் பேசுறேன்,
எட்டாவது பக்கம்,
எட்டாவது பக்கம்
சரி
மறுக்கிறவங்க அப்புறம்
எட்டாவது
கையில இருக்கு.
பேசுவாங்க.
சார்
பக்கத்துல இனியன்
பாஜக
சார்
ராபர்ட் என்ன
எனக்கு
எல்லாருக்கும்
சொல்றாரு?
அந்த எட்டாம் பக்கம்
கொடுக்கப்பட்ட
ஒரு நிமிஷம்,
எதிராக தான்.
சொன்னீங்களே, எட்டாம்
நேரத்துல எனக்கு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பக்கம் எட்டாம்
லிங்குவிஸ்டிக்ஸ்
கொடுக்கப்பட்ட நேரத்துல நான் பேசிக்கிறேன்.
பக்கத்தை இனியன் கையில வச்சிருக்காரு
எட்டாவது பக்கம் கையில இருக்குது, வாசிங்க.
மறுக்கிறவங்க அப்புறம்
சார்.
இல்ல எந்த பாயிண்ட்னு
மறுக்கலாமே.
அந்த எட்டாம் இருங்க
சொல்லுங்க நீங்க இப்போ.
அவங்க மெஜாரிட்டியில இருக்காங்க.
இருங்க இனியன், நீங்க மறுக்கிறீங்கல்ல, முடிச்சிடட்டும், அவர்
நான் வெளியில இருந்து
வாசிங்க நீங்க.
முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும்
பேசுறேன், நான் வெளியில இருந்து பேசுறேன், எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல பேசுறேன்.
முடிச்சிடும் முடிச்சிருங்க
என்னுடைய கருத்தை நான் தெளிவா துல்லியமாக சொல்றேன். அதாவது அவங்க வந்து பிரதமரை பத்தி சொல்லும் போது, வளர்ச்சியை பத்தி சொல்லும் போது மிக தெளிவாக ஹபீஸ் சொல்றப்ப சொன்னார், யூஎன்டிபி பத்தி சொன்னார். யூஎன்டிபில ரொம்ப தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள்,
தயவுசெய்து மகேஷ், ஒரு நெறியாளரா நான்
சார்.
இந்தியா
கேட்கிறேன்.
இல்ல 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 இருங்க இருங்க முடிச்சிடட்டும்.
இல்ல இல்ல, எட்டாவது பக்கத்துல என்ன இருக்கு?
இல்ல இல்ல கேட்டாச்சு எட்டாம் பக்கத்து இல்ல எட்டாம் பக்கத்தை அவர் சொல்ற இல்ல இல்ல வேண்டாம்.
அவர் ஸ்கிப் பண்ணக்கூடாதுங்க. ஒவ்வொரு விவாதத்திலும் போய் கொண்டு எட்டாவது பக்கத்துல என்ன இருக்கு? அதான்
எட்டாவது பக்கத்துல பதில
நீங்க
நீங்க நேரம்
கேட்டுட்டு
இல்ல
இல்லைன்னு நிகழ்ச்சியை
போங்க
நீங்க ஒரு நெறியாளராக இருந்தவர் குறுக்கீடு ரொம்ப வேண்டாம் வேண்டாம்.
முடிச்சிருவீங்க. இல்ல, நேரம் இல்லைன்னு நிகழ்ச்சியை முடிச்சிருவீங்க.
ப்ரோக்ரஸ்ங்கிறாங்க.
எட்டாவது பக்கத்துல என்ன இருக்கு
அதாவது
சரி
வாசிக்க சொல்லுங்க
எல்லாமே அடிச்சு விடுறாங்க. இவங்க வந்து
சார்.
சார்.
எட்டாவது
வாயில வந்ததெல்லாம் அடிச்சு
எட்டாவது
பக்கம் என்ன இருக்கு சார்?
சார்
விடுறாங்களே தவிர
பக்கத்துக்கு வாங்க சார்.
எங்க நீங்க சொன்னது
எட்டாவது பக்கம்,
உண்மையோ
ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த்
இருக்கு?
நேர்மையோ அது எதுவே ஒரு விஷயம்.
எட்டாவது பக்கம்.
தேர்தல் பத்திரம் பத்தி தம்பி சொன்னாரு, ஹபீஸ் சொன்னாரு. ஆனால் ஆனால் ஆன்லைன் சூதாட்டத்துக்காக பெரிய போரை நடத்துறோம்னு வெளிக்காட்டின திமுக ஐநூறு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்தை அந்த கம்பெனி கிட்ட இருந்து வாங்கியிருக்கு.
ம் சரி. ஆனா தேர்தல் பத்திரத்தை மட்டும் மட்டும் நீங்க சொல்ல மாட்டீங்க.
அது எப்படி பண்ண முடியும்? கவர்னர்
சரி சரி
இல்ல ஆனா ஆனா.
கிட்ட போய் மனு கொடுத்தாங்க எல்லாம்.
சரி.